தன்னுடைய படத்தையே நீக்கியதற்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டிய nayanthara, கிறிஸ்தவ பெண்ணாக இருக்கக்கூடிய nayanthara ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஜெய் ஸ்ரீராம் என்பது யாருடைய கோஷம்? சீதையே ஜெய் ஸ்ரீராம் சொன்னது கிடையாது, பாஜக காரன் தான் சொல்றாங்க. அசைவ உணவை வந்து ராமர் சாப்பிட்டார் அப்படிங்கிற டைலாக் வருது அப்படின்னா நீ யாரு மேல வழக்கு போடணும்? வால்மீகி மேல தான் வழக்கு போடணும். வால்மீகி ராமாயணத்தை பாஜக காரன் தீய வச்சு கொளுத்து, அதுல எழுதிருக்கானா இல்லையா? அசைவ உணவு சாப்பிடுகிற பார்ப்பானை பூராமே வந்து நீ இந்து இல்லை என்று அறிவிக்க வேண்டுமானால் rangaraj pandey முதல்ல இந்து கிடையாது. தொலைக்காட்சியினுடைய நெறியாளர் தான் அந்த வழக்கு போட்டாரு. அதற்கு பதில் சொல்வதற்கு அவர்களுக்கு துப்பில்லை.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
nayanthara அவர்கள் நடித்த annapooraniங்கிற திரைப்படம், ஏற்கனவே அந்த படம் சர்ச்சையை குறித்து நாம் பேசியிருக்கிறோம். இப்போது அந்த படம் ஓடிடி நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் இப்பொழுது nayanthara அவர்களே ஒரு உருக்கமான ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த கடிதத்துல வந்து அவங்க பல செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து நான் வந்து ஒரு நல்ல நோக்கத்துல எடுத்தும் இப்படி காயப்படுத்திருக்குன்னா நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெய் ஸ்ரீராம்னு புட்டு முடிச்சிருக்கிறாங்க. இந்த கடிதத்தை எப்படி பாக்குறீங்க? ஒரு சென்சார் போர்டு வெளியிட்ட பிறகும் ஒரு ஓடிடில இந்த படம் நீக்கப்பட்டிருக்கிறத எப்படி பாக்குறது?
எப்பொழுதுமே அநீதி இழைக்கப்பட்டவர்களையே, யாருக்கு அநீதி இழைக்கப்படுகிறதோ அவர்களே வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பேசுவது, அப்படி நடந்து கொள்ள சொல்வது என்பது பாஜகவினுடைய ஒரு வழிமுறை தான். இது நாம் ஏற்கனவே பல சம்பவங்களிலே இதற்கு முன்னுதாரணங்கள் இருக்கிறது. ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா ஒருவர் மீது சிறுநீர் கழித்த ஒருத்தர் வந்து அப்படி அவர் வந்து என்னை செய்யவே இல்லை, அப்படி துன்புறுத்தவே இல்லை, எனக்கு வன்கொடுமை செய்யப்படவே இல்லை, இன்னும் பாதிக்கப்பட்டவரே வந்து ஒரு முறை சாட்சியம் அளித்த ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுவும் இதுவும் ஏறத்தாழ ஒன்றுதான். ஒரு சென்சார் செய்யப்பட்ட ஒரு படத்திற்கு இதை வந்து ஓடிடி தளத்திலேயே இருக்கக்கூடாது என்று திரும்ப பெற்றுக் கொள்கிற ஒரு நடைமுறை அப்படிங்கிறது முதல்ல கலை படைப்புக்கு, கருத்து சுதந்திரத்துக்கு விடப்பட்டிருக்கிற மிகப்பெரிய சவால். இயக்குனர் vetrimaran போன்றவர்கள் இதை கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தன்னுடைய படத்தையே நீக்கியதற்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டிய nayanthara ஜெய் ஸ்ரீராம் என்று ஒரு கடிதத்திலே குறிப்பிட்டு நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லுகிறார் என்றால் பாஜகவினுடைய அழுத்தம் தான் இதற்கு காரணமே தவிர தானாகவே முன்வந்து ஒரு கிறிஸ்தவ பெண்ணாக இருக்கக்கூடிய nayanthara ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
இல்ல, அதுலயுமே சொல்றாங்க, நானே வந்து பல வழிபாடு தலங்களுக்கு போகக்கூடியவர் தான், எல்லா மத வழிபாட்டிலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சொல்லக்கூடிய நிர்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
நான் என்ன சொல்றேன்னா, nayanthara அவர்களுக்கு தானே முன்வந்து அப்படி சொன்னார் என்று நான் நம்பவில்லை. முதல்ல அவர் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஜெய் ஸ்ரீராம் என்பது யாருடைய கோஷம்? சீதையே ஜெய் ஸ்ரீராம் சொன்னது கிடையாது, பாஜக காரன் தான் சொல்றாங்க. நீங்கள் வந்து அந்த ராமாயணத்தினுடைய அந்த காப்பியத்தினுடைய இதுல நீங்க படிச்சீங்கன்னா அவள் கூட சொன்னது கிடையாது, சீதை கூட ஜெய் ஸ்ரீராம் சொன்னது கிடையாது. அப்ப இவர்கள் இதை சொல்ல வைக்கிறார்கள் என்றால் இது யாருடைய கோஷம், யாருடைய மொழியை அவர் பேசுகிறார், யாருக்கான குரலாக இதில் பேசுகிறார் என்று வருகிற போது nayanthara என்கிற திரைக்கலைஞர் தனிப்பட்ட முறையிலே மிரட்டப்பட்டிருப்பதற்கான வாய்ப்பாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். இது முழுக்க முழுக்க பாஜக இது போன்ற அரசியல் அழுத்தங்களை உருவாக்குவதன் வழியாக இது போன்ற படைப்புகளை யாருமே சிந்திக்காதீர்கள். முதல்ல பெரும்பான்மை இந்துக்கள் சம்பந்தப்பட்ட கதைகளிலே கற்பனையாக கூட நீங்கள் எதுவுமே பாஜகவினுடைய கோட்பாடுகளுக்கு எதிராக சிந்திக்க கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு பாசிச நடவடிக்கையினுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த மன்னிப்பு கடிதம் வந்திருக்கிறது. நியாயமாக யார் மன்னிப்பு கடிதம் கொடுக்கணும்னா இந்த படத்தை நீக்கியவர்கள் தான் மன்னிப்பு கடிதம் கொடுக்க வேண்டும், அவர்கள் தான் மன்னிப்பு கோர வேண்டும். சென்சார் செய்யப்பட்ட படத்தை நாங்கள் நீக்கியதற்கு நாங்கள் தனிப்பட்ட முறையில் வருத்தம் தெரிவிக்கிறோம்னு அவங்க தான் nayantharaக்கு சொல்லணும். nayanthara சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
அப்போ இந்த தரப்புல ஏதோ ஒரு, இந்த சைட்ல ஏதோ ஒரு பிழை இருக்குதா? இப்போ ஒரு படைப்புக்கு இப்படி ஒரு தாக்குதல் ஏற்படுது. அப்போ மற்ற நடிகர் சங்கமோ அல்லது தயாரிப்பாளர் சங்கமோ இவர்கள் தரப்புல ஏதாவது அழுத்தங்கள் கொடுத்தாங்களா? இவங்க ஏதாவது இதுக்கு ஆதரவாக வந்து nayanthara பக்கம் நின்றாங்களா?
எப்பொழுதுமே நடிகர் சங்கமோ தயாரிப்பாளர் சங்கமோ ஒரு திரைக்கலைஞருக்கு வந்து நெருக்கடி தரவே மாட்டாங்க. அது எப்பொழுதுமே அவர்கள் செய்ததே கிடையாது. இப்படி ஒரு அழுத்தத்தை அரசியலில் தான் வந்து பாஜக தான் இது வந்து ஒன்றிய அரசாங்கம் தான் இதை செய்திருப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் அதிகமாக வந்து படங்களிலே நடிக்கக்கூடியவர்கள், சம்பாதிக்கக்கூடியவர்கள் என்கிற இடத்திலே ஒரு லேடி சூப்பர் ஸ்டாராக nayanthara இருக்கிறார். எனவே வருமான வரி ரீதியாகவோ அமலாக்கத்துறையினுடைய ரீதியாகவோ அவர் மிரட்டப்பட்டிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் இப்படி ஒரு கடிதம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் மீது வருமான வரி சோதனை ஏவப்படும் என்கிற சூழ்நிலை மறைமுகமாக விடுக்கப்பட்டால் மட்டும்தான் இப்படி ஒரு கடிதத்தை அவர் எழுத முடியுமே தவிர இயல்பாக தன்னிச்சையாக அவர் எழுதினார் என்று சொல்வதற்கு இதுல இடமில்லை. ஏன்னா ஜெய் ஸ்ரீராம் என்று அவர் சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன நேர்ந்தது என்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே இருக்கிறது. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, யாராவது ஒருத்தர் வந்து வேற மதம் சார்ந்தவர்கள் வந்து அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி நீங்க கேட்டிருக்கிறீர்களா? ஏன் வந்து வேற சமயம் சார்ந்தவர்கள் ஏதாவது அல்லேலூயா என்று சொல்லி நாம் கேட்டிருக்கிறோமா? அவரவருடைய வழிபாட்டு சொற்களை அவரவர் தானே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று வந்து nayanthara வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு எப்படி வந்தது? இதெல்லாம் முழுக்க முழுக்க பாஜகவினுடைய அழுத்தம்.
நீங்க சொல்லும் போது கூட vetrimaran அவர்கள் வந்து இதற்கு ஆதரவாக வந்து நின்றார் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப மற்ற திரைக்கலைஞர்கள் யாருமே ஒரு படைப்பு மேல இப்படி ஒரு தாக்குதல் ஏற்படுத்திருக்கு, சென்சார் போர்டு அனுமதி கொடுத்த பிறகு இப்படி நீக்கப்படுதுன்னா இதற்கே இந்த நடிகர்கள் யாருமே வந்து நிக்காத எதை காட்டுறது?
அது எதை காட்டுகிறது என்றால் அவருடைய பயத்தை தான் காட்டுகிறது. எல்லாருமே வருமான வரித்துறைக்கு அஞ்சுகிறார்கள். சினிமா என்பது முழுக்க முழுக்க வெற்றி பெற்றவர்களுக்கான ஒரு துறை. அது வந்து பந்தய குதிரைகள் யார் முந்தி செல்கிறார்களோ அவர்களுக்கான துறை. எனவே பந்தய குதிரைகளை யார் பயமுறுத்துகிறார்களோ, யார் அச்சுறுத்துகிறார்களோ அவர்களுக்கு அச்சப்பட்டு அவர்கள் விலகி நிற்கிறார்கள் என்றுதான் நாம் அதை சொல்ல முடியும். வேறு எந்த வகையிலும் சொல்ல முடியாது.
இல்ல, அப்ப நாளைக்கு தமிழ்நாட்டுல வந்து அரசியல் மாற்றத்தை செய்ய போறோம் அப்படின்னு சில நடிகர்கள் சொல்றாங்க. இதே அரசியல் இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசக்கூடியவங்க, ஆளுங்கட்சியோட தவறுகளை பேசக்கூடியவங்க, தன் கட்சியில இருக்க தான் சார்ந்த துறையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அதற்கு குரல் எழுப்பாது இவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சினிமா நடிகர்கள் எப்பொழுதுமே இரட்டை வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள். காதல் படங்களிலேயே நடித்துக் கொண்டிருப்பார் விஜய். ஆனால் கல்யாண மண்டபமாக கட்டி கொண்டிருப்பார். காதலிப்பதற்கும் கல்யாண மண்டபத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா, காதலர்கள் வந்து ரிஜிஸ்டர் மேரேஜோ தனிப்பட்ட முறையில் நண்பர்களை வைத்துக் கொண்டோ திருமணம் செய்வாங்க. அப்ப அவர்கள் எல்லாவற்றிலையுமே இரண்டு வாழ்க்கை தான் வாழ்வார்கள். அதனால அவர்களுக்கு திடீரென்று ஒரு நாள் முதலமைச்சராகி விட வேண்டும் என்று நினைப்பார்களே தவிர யாருடைய பிரச்சனை குறித்தும் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். விஜய் அவர்களே கூட நீங்க பாத்தீங்கன்னா தூத்துக்குடியிலே வந்து அந்த பேரிடர்லாம் நிகழ்ந்த பின்னால் ரொம்ப சாவகாசமாக ஒரு 10-15 நாட்கள் கழித்து தான் அவருக்கு எந்த விதமான தொந்தரவும் இல்லாத சூழல்ல தான் அவர் போனார். இந்த அபாயகரமான சூழல்ல அவர் அந்த இடத்துக்கு போகல. எல்லாவற்றிலும் அவர் வந்து ரொம்ப சேஃப்டியான ஒரு சைட்ல இருந்துட்டு ரொம்ப மேலோட்டமாக போட்டோ ஷூட்டுக்கான ஒரு வேலையை தான் அவங்க எப்பவுமே செய்வாங்க. நடிகர்களை நம்பி இந்த நாட்டை ஒப்படைக்க கூடாது என்பதற்கு விஜய் தூத்துக்குடி போன சம்பவம் கூட ஒரு எடுத்துக்காட்டாக நாம்.
தயாரிப்பாளர் சங்கங்கள் அவங்களுக்கான தயாரிப்பாளருக்கு ஒரு பிரச்சனை வருது. இப்ப இந்த annapoorani படத்துல தயாரிப்பாளருக்கு இது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கும். ஏன் தயாரிப்பாளர்கள் சங்கம் கூட இந்த விஷயத்தை குறித்து ஒரு nayanthara பக்கமோ இந்த படம் பக்கம் நிக்காதுக்காக
அதாவது தனிப்பட்ட ஒரு அமைப்பு மிரட்டினால் அரசாங்கத்திடம் போய் புகார் கூறலாம். அரசாங்கமே மிரட்டினால் என்ன செய்கிறீர்கள் நீங்க? இதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. தனிநபர்களோ சில குறிப்பிட்ட அமைப்புகளோ என்னை மிரட்டுகிறது என்று சொன்னால் நீங்கள் போய் அரசாங்கத்திடம் புகார் செய்யலாம். மிரட்டுவதே அரசாங்கம் என்று சொல்லுகிற போது, ஆளுங்கட்சிக்காரன் தான் மிரட்டுகிறான் என்று சொல்லுகிற போது, அந்த மிரட்டல், அந்த அவர்கள் மிரட்டிதான் இந்த கடிதத்தை எழுதி வாங்கியிருக்கிறார்கள் என்பதற்கான ஒரே சாட்சியை எதுன்னு கேட்டீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் தான். ஜெய் ஸ்ரீராம் எழுத வேண்டிய அவசியம் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ பெண்ணாக இருக்கக்கூடிய நயன்தாராவுக்கு எப்படி வந்தது? அவருடைய இயற்பெயர் டயானா. அவர் எதற்காக ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வேண்டும்? அதுவும் தனக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. தன்னுடைய திரைப்படம் ஓடிடி தளத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. அது அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி. நியாயமா பார்த்தா நீங்க என்ன சொல்லலாம்? அசைவ உணவை வந்து ராமர் சாப்பிட்டார் அப்படிங்கிற டைலாக் வருது அப்படின்னா நீங்க யாரு மேல வழக்கு போடணும்? வால்மீகி மேல தான் வழக்கு போடணும். வால்மீகி ராமாயணத்தை பாஜக காரன் தீய வச்சு கொடுத்து அதுல எழுதியிருக்கானா இல்லையா? அசைவ உணவு சாப்பிட்டார் ராமர், அவர் வந்து சத்திரியர், கதைப்படி சத்திரியர், அவர் போர் வீரர். அவர் அசைவ உணவு சாப்பிடாம போர் செய்ய முடியுமா? தயிர் சாதம் சாப்பிட்டு போய் ஒருத்தர் போர் நடத்த முடியுமா? முதல்ல யதார்த்தத்தில் ஏதாவது இடம் இருக்கிறதா இதற்கு? இந்த முட்டாள்களுக்கு வால்மீகி ராமாயணம் படித்திருந்தால் இந்த முட்டாள்களுக்கு இதெல்லாம் தெரிந்திருக்கும். எந்த அறிவும் இல்லாத முட்டாள்கள் தான் சங்கிகளாக இருக்கிறார்கள். அதனால இவனுக்கு அடிப்படை அறிவு என்பது அறவே கிடையாது என்பதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு. வால்மீகி ராமாயணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சீதை எதற்கு மானை வந்து விரும்பினால் மாயமான் என்று ஒரு காட்சி வருகிறது. எதுக்கு மான விரும்பினா? மான புள்ள மாதிரி வளர்க்க போறாங்களா வீட்டுல வச்சு? மான அதனுடைய அசைவ உணவு அவங்களுக்கு. காட்டிலே வேட்டையாடினால் தான் உயிர் வாழ முடியும்.
எனவே இவர்கள் வால்மீகி ராமாயணத்தை தான் அவமானப்படுத்துகிறார்கள். வால்மீகி மீது தான் இவர்கள் ஏதாவது வழக்கு போட வேண்டும் வால்மீகி தான் நம்ம வழக்கு.
இப்ப ஏற்கனவே இங்க கேரளா ஸ்டோரி, காஷ்மீர் ஃபைல்ஸ் இந்த மாதிரியான படங்கள் வெளியே வந்தப்போ இதை வந்து தடை செய்யணும் அப்படிங்கிற குரல்கள் எல்லாம் இங்க வந்துச்சு. இது வந்து உண்மைக்கு மாறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க தடை செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அது போலதான் அதுவும் சென்சார் போர்டு அனுமதியர் தான் வந்திருக்கும். இங்க சில போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. அப்படித்தானே இந்த படத்துக்கு அவங்க புண்படுத்துதுன்னு சொல்றாங்க. இப்ப சென்சார் போர்டு அனுமதித்தாலும் தடை பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த குரல்கள் ஏற்கனவே பல விஷயங்கள் இருந்திருக்கு தானே.
அதாவது கருத்து சமூக நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கிறது என்கிற காரணத்திற்காக நாம் காஷ்மீர் பைல்ஸையோ கேரளா ஸ்டோரியோ நாம் அதற்கு ஆதாரம் கேட்டோம். அதாவது தமிழ்நாட்டிலே இருந்து தீவிரவாதிகளாக கடத்தப்படுகிறார்கள், பெண்களை வந்து பயிற்சி கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப இந்திய அரசாங்கத்தை ஏமாற்றி விட்டு இது உண்மை சம்பவம் என்று சொல்லுகிறீர்களே, இந்திய தூதரகத்திற்கு தெரியாமல் இப்படி நடக்கிறது என்றால் இந்த ஆட்சி நிர்வாகத்தினுடைய தோல்விதானே அது. அப்ப அதற்கான ஆதாரங்களை கொடுங்கள் என்று வழக்கு போட்டிருக்கிறார். வழக்கு போட்டது வேறு யாரும் இல்ல, நம்மளுடைய அரவிந்த் ஆக்ஷன் என்று சொல்லக்கூடிய சத்தியம் தொலைக்காட்சியினுடைய நெறியாளர் தான் அந்த வழக்கு போட்டாரு. அதற்கு பதில் சொல்வதற்கு அவர்களுக்கு துப்பில்லை. ஏனென்றால் உண்மையிலேயே அப்படி நடக்கவில்லை என்கிற காரணத்தினால அவர்கள் என்ன செய்தார்கள்னா அதற்கான ஆதாரத்தை அவர்களால் சமர்ப்பிக்க முடியவில்லை. நீதிமன்றத்தில் போய் அவர்களால் கதை சொல்லவே முடியாது. அதே போல தவறான தகவல்களை நீங்கள் சொல்லாதீர்கள் என்கிற கருத்து என்பது வேறு. உண்மையிலேயே நடந்தது வால்மீகி ராமாயணத்திலே பேசப்பட்டதை ஒரு சமையல் கலை வல்லுநராக வர வேண்டும் என்று நினைக்கிறவள் அசைவ உணவை சாப்பிடணும்னா அப்ப இருக்க நான் என்ன சொல்றேன்னா, எல்லா பாப்பானும் வந்து அசைவ உணவுகளை வெளியில் சாப்பிடத்தான் செய்யறாங்க. அவர்கள் வீடுகளிலே ஆச்சாரம் என்று நடித்துக் கொள்கிறார்களே தவிர பியூர் வெஜிடேரியன், வெஜிடேரியன் ஒன்லி என்று அவர்கள் வீடுகளிலே சொல்லிக் கொள்வார்களே தவிர நடைமுறையிலேயே மாட்டுக்கறி திங்கிற பார்ப்பனர்களை எனக்கு நேரடியாக தெரியும். இப்ப தமிழ்நாட்டிலே அதிகமாக கூவிக்கொண்டிருக்கிற சங்கிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய rangaraj pandey மிகப்பெரிய அசைவ பிரியர். அவருடைய நண்பர்கள் எனக்கு சொல்லி இருக்கிறாங்க. அதனால இவர்கள் அந்த அசைவ உணவு சாப்பிடுகிற பார்ப்பானை பூராமே வந்து நீ இந்து இல்லை என்று அறிவிக்க வேண்டுமானால் rangaraj pandey முதல்ல இந்து கிடையாது, அதை அவர் ஒப்புக்கொள்ள வேண்டும். உன்னுடைய மனசாட்சியை கேட்டுப்பார். ரங்கராஜ் பாண்டேக்கு நான் கேட்கிறேன், நீ திண்ட சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணியை நீ நினைச்சு பாரு, நீ செஞ்சது சரியா தப்பான்னு முதல்ல உனக்கு தெரியும்.
சென்சார் போர்டு அனுமதிச்சிட்டாங்க அப்படின்னாலே அது தடை செய்யறதுக்கான அதிகாரம் கிடையாதா?
தடை செய்வது என்பது தவறான விஷயம், சட்டத்துக்கு புறம்பான விஷயம். சட்டத்துக்கு புறம்பான விஷயத்தை அரசாங்கமே செய்கிறது என்று சொல்லுகிற போது, அதாவது யார் தவறு செய்தாலும் வந்து நம்ம வந்து கேட்கலாம். அரசாங்கமே தவறு செய்கிற போது, அரசு அதிகாரத்தில் இருப்பவர்களே தவறு செய்கிற போது, அரசியல் சாசனத்தின்படி பதவியேற்றுக் கொண்டவர்களே அந்த அரசியல் சாசனத்தை மீறுகிற விஷயத்தை பாஜக ஒரு தொடர் நடவடிக்கையாக செய்து கொண்டு இருக்கிறது. எனவே இங்கு திருடனும் போலீஸும் வேற வேற ஆளா இருந்தா பிடிக்கலாம். திருடன் வந்து ஒரு பகல்ல டியூட்டி பாக்குற போலீஸும் அவன் தான், நைட்டு திருட போறவனும் அவன் தான். அப்படின்னா நாம் யாரை கைது செய்வது, யாரிடம் போய் புகார் கொடுப்பது என்பது நமக்கு புரியவில்லை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் The News Lite.